வணக்கம் நண்பர்களே, SSSKL channel. ரொம்ப நாள் கொஞ்சம் வீடியோ போடல, இன்றைக்கி போடுறேன். உங்கள் கெஸ்ஸிங்கில் செட் ஆகுதா பாருங்கள். வீக்லி சார்ட்லேருந்து தான் எடுத்துருக்கிறேன். இந்த ரெண்டு கணக்கும் இதிலே தான் எடுத்திருக்கேன். பேர் கொடுக்கறதுக்கு ஒரு நம்பர் அடிஷ்னலாக கொடுத்துருப்பேன். இதில் பாருங்கள், இந்த ரவுண்டு கட்டம் போட்டு ரெட் கலரில் போடுற கட்டத்தை மட்டும் பாருங்கள். ஒரு நாள் விட்டு ஒரு நாள், இந்த ஒரு வாரம் விட்டு ஒரு நாள், இது ஒரு வாரம். ஃபஸ்ட்டு 4, ஃபஸ்ட்டு ஒரு கணக்கு பார்த்துக்கலாம். 4க்கு முன்னாடி நம்பர் பின்னாடி நம்பர் அடுத்த ரிசல்ட்டில் இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா 4க்கு முன்னாடி நம்பர் 3, பின்னாடி நம்பர் 5, 3 வந்துருக்குது. இந்த 5க்கு முன்னாடி நம்பர் 4, பின்னாடி நம்பர் 6 வந்திருக்கு. இந்த 8க்கு முன்னாடி நம்பரு 6, 7, பின்னாடி நம்பர் 9, இந்த 7 வந்திருக்கு. இந்த 6க்கு முன்னாடி நம்பர் 5, பின்னாடி நம்பர் 7, ரெண்டு நம்பருமே இருக்குது. இந்த 9க்கு முன்னாடி நம்பர் 8, பின்னாடி நம்பர் 0. 8 9 10ன்னு பார்த்தீங்கன்னா 0 2 போல் இருக்குது. இப்போ 1க்கு முன்னாடி நம்பரு பின்னாடி நம்பர் அப்படின்னு எடுத்தோம்னா 0 2. இப்போ ஒரு கணக்கு 0 2. ஆல் போலில் 0 அப்படி இல்லை 2 வரலாம், 1. இதில் 2 வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். ஓகே, அந்த 0 வருமா வராதான்றது பின்னாடி சொல்கிறேன். இந்த கணக்கு ஓகே. அடுத்தது இன்னொன்று பார்ப்போம்.
இப்போ இதில் ரெண்டாவது கணக்கு பார்த்தீங்கன்னா அதே நம்பர் வச்சு தான் எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் 2 கூட்டினீங்கன்னா டைரெக்டாகவோ பவர்லேயோ வருது. இப்போ இந்த நம்பரை பாருங்கள், 4 2 6, 6க்கு பவர் 1, 5 2 7, 7க்கு பவர் 2, 8 2 10, டைரெக்டாக 0 வந்திருக்கும். 6 2 8, டைரெக்டாக 8. 2 நாள் பவரில் வந்து 2 நாள் டைரெக்டாக வந்துச்சு. இப்போ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 9 2 11 பவரில் வந்துருக்குது. இப்போ இது 1 2 3, 3 8, 3 வருமா 8 வருமா? நேற்று அடித்த 833ன்னு இருக்குது. அந்த நம்பர்லேருந்து ஒரு நம்பரோ ரெண்டு நம்பரோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இதில் 8 வர்றதுக்கு கொஞ்சம் அதிகமான வாய்ப்பு இருக்கலாம். அதில் 3 வருதான்னு பாருங்கள். இந்த மந்த்லி சார்ட்டு பாருங்கள், அந்த 8 ஸ்ட்ராங்காக 8 வரும் அப்படின்றது எடுத்ததுக்கு இதுதான் சொன்னேன், 8 வரலான்னு. 264 பிப்ரவரி மாதத்தில் 642ன்னு வந்திருக்கு. அதுக்கடுத்து 001, அதுக்கடுத்தது மார்ச் மாதத்தில் 100ன்னு வந்திருக்குது. 877 இருக்குது. அந்த 877 இன்னைக்கு வரலாம். அப்படி இல்லைன்னா 8 7, இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பர் ஆட்டத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் இதில் 8 வரலாம் ஸ்ட்ராங்கான்றதுனால பார்த்துருக்கேன். அதுலேயும் அங்கேயும் 8 இங்கேயும் 8ன்றதுனால 8 எடுத்திருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நான் செட் பண்ணியிருக்க நம்பர் இதுதான் 8320. இந்த நம்பர் ஆல் போர்டு நம்பரை பேர் இப்போ வர்றது சார்ட்லேருந்து எடுத்தது. இது கூட அடிஷ்னலாக 94 ஒரு நம்பரு வரும். அதனால் 94 வச்சு பேர் பண்ணியிருப்பேன். பாக்ஸில் தான் கொடுத்துருக்குறேன். உங்களுக்கு எந்த நம்பர் செட் ஆகுதோ அந்த நம்பரை மட்டும் எடுத்துக்கோங்க. இதில் வந்து 87 78ன்ற பேர் ஒன்று எக்ஸ்ட்ரா கொடுத்துருப்பேன். அது மட்டும்தான், மீதெல்லாம் இந்த நம்பர் தான். இதில் 0 கொஞ்சம் வராது அப்படின்ற மாதிரி இருக்குது. அதனால் 0 வர்றதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கம்மியாக இருக்கும்.
அப்படி 0 வந்ததுன்னா கண்டிப்பாக 9 4ஓட சேர்ந்து வர்றதுக்கும் வாய்ப்பு நிறையா இருக்கும். அதனால தான் 9 4ஐயும் சேர்த்துருக்கோம். 9 4 வர்றதுனால 0 வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கும், 8 3 வர்றதுக்கும் வாய்ப்பு வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ இவ்வளோதான். ஃபைனல் டச் பண்ணிட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை இல்லை இதில் மாற்றக்கூடிய விஷயத்த நீங்கள் கமெண்ட்டில் போய் சொல்லிடுங்க. கமெண்ட் பண்ணி சொன்னீங்கன்னா தான் நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நானும் பார்த்துருவேன். இப்போ கொஞ்ச நாளாக வேலை இருந்ததுனால நான் வந்து வீடியோவை சரியாக போட முடியல. இப்போ ஓரளவுக்கு ஃப்ரீயாக ஆகிட்டேன். டெய்லி வீடியோவாக அப்லோட் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணுவேன். இன்னும் கொஞ்சம் இது பழைய மாடலில் கம்மியாக பார்த்ததுனால, கெஸ்ஸிங் மட்டும் பார்த்ததுனால போட்டேன். மறுபடியும் வராத நம்பர் அப்படின்றது பார்க்கல இன்றைக்கி. அந்த நம்பரையும் பார்த்துருந்தேன்னா நம்பரை குறைச்சி போட்டிருப்பேன். நாளையிலேருந்து அந்த நம்பரை பார்த்துட்டு குறைச்சி போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks. நாளை சந்திப்போம்.